வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், தலவிருட்சங்கள், நமது முன்னோர்களின் அனுபவ அறிவு, சந்ததிகளுக்கு கிடைக்க வேண்டிய மூலிகை பொக்கிஷங்களை கோயிலில் வைத்து பாதுகாத்த நுண்ணறிவு, அந்த தலைப்பில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற விஷயம் தலவிருட்சம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நாவல் மரம் தலவிருட்சமாக இருக்கும். அதன் காரணம் என்னங்கிறத பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருள்மிகு செல்லாண்டி அம்மன் உடனுறை கருப்பசாமி கோயில் தலவிருட்சமாக இருப்பது நாவல் மரம். திருச்சியில் திருவானைக்காவல் மூலவர் பின்னாடியும் ஒரு வெண்ணாவை மரம் இருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். இந்த மரத்தின் மருத்துவ குணங்கள்னு பார்த்தோம்னா, நாவல் பழத்தின் கொட்டையை நன்கு நிழலில் உலர்த்தி பொடி செய்து சலித்து கொண்டு தினந்தோறும் அதனை இரண்டு அல்லது மூன்று கிராம் வீதம் மூன்று வேளை என தண்ணீரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோயை குணப்படுத்தலாம் என நம்பப்படுகிறது. விதையை பொடித்து மாம்பருப்பு தூளுடன் சேர்த்து உண்டு வர சிறுநீர் பெருகும். அதே சமயம் நாவல் பழ விதையை அதிகமாக சாப்பிட்டால் அதுவே விஷமாக மாறிவிடும் என்பதும் கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. நாவல் கொழுந்து சாறு, மாவிலை சாறு ஆகிய இரண்டையும் கலந்து கடுக்காய் பொடியுடன் சேர்த்து ஆட்டுப்பாலில் கலந்து தர சீத கழிச்சல் தீரும். நாவல் மரத்தின் இலை கொழுந்து, மாவிலை கொழுந்து ஆகிய இரண்டையும் சம அளவில் எடுத்து மைபோல் அரைத்து தயிரிலோ மோரிலோ கலந்து சாப்பிட வயிற்றுப்போக்கு, சீதபேதி குணமாகும். இதற்கு மாவிதை, நாவல் விதை ஆகிய இரண்டையும் உலர்த்தி பொடித்து சம அளவு மோரில் கலந்து அருந்தலாம். நாவல் மரப்பட்டை குரல் இனிமையை அதிகரிக்கும். இது ஆஸ்துமா, தாகம், களைப்பு, இரத்தம் போகும் சீதபேதி, பெரும்பாடு, ஈழை, இருமல் ஆகிய நோய்களுக்கும் நல்லது. பல் ஈறு நோய்க்கும் நாக்கு, வாய், தொண்டை புண்களுக்கும் இதன் சாற்றை பயன்படுத்தி வாய் கொப்பளிக்கலாம். மரப்பட்டையை எடுத்து சலித்து எருமை தயிரில் சாப்பிட பெண்களின் உதிரைப்போக்கு குணமாகும். குழந்தைகளுக்கு உண்டாகும் கணமாந்தம், வயிற்றுப்போக்கு, குருதி சீதபேதி ஆகியவற்றையும் நாவல் மரப்பட்டையை வெள்ளாட்டு பாலுடன் சேர்த்து நன்கு காய்ச்சி வடிகட்டி வேளைக்கு சங்கு அளவு என மூன்று முறை தரலாம். மரப்பட்டை தூளை ரத்தம் வழிகின்ற புண்ணில் தூவ குணமாகும். பட்டை கஷாயத்தை கொண்டு புண்களுக்கு கழுவுவதற்கு பயன்படுத்தலாம்.
மரவேர் வாதம், கரப்பான், நீரிழிவு, குருதி சீதபேதி, வாதகரம், மேகம், செரியாமை ஆகியவற்றை போக்கும். பட்டையை அரைத்து அடிபட்ட வீக்கத்தில் கட்டி வந்தால் வீக்கம் குறையும். வேர் வலி நோய்கள், கரப்பான், புண், நீரிழிவு போன்ற நோய்களை குணமாக்க உதவும் என்று சொல்லி இந்த நாவல் மரத்தின் பலன்களை எடுத்து சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.